அனைவருக்கும் வணக்கம். அஇஅதிமுகவிலிருந்து தற்போது தளவாய் சுந்தரம் அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். அது குறித்தான பரபரப்பான தகவல்களை தற்போது இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதிமுகவின் முக்கிய தலைவரும் நாடாளுமன்றத்தில் டெல்லியின் சிறப்பு பிரதிநிதியாக இருந்த தளவாய் சுந்தரம் அவர்கள் அஇஅதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய தளபதிகளில் ஒருவராக திகழ்ந்து வந்தார். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் ஏன் தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என அஇஅதிமுக தொண்டர்களும் அஇஅதிமுக நல விரும்பிகளும் இணையதளத்தில் தேடி வருகின்றனர். அதற்கான முக்கிய காரணம் அவர் நேற்றைக்கு நடந்த RSS அணிவகுப்பை அவர் சார்ந்த மாவட்டத்திலிருந்து தொடங்கி வைத்தார் எனவும் அதற்கு கொடியசைத்து தொடங்கி வைத்ததன் காரணமாக அஇஅதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் நமக்கு ஒட்டுமில்லை ஒருமில்லை என்ற போதிலும் RSS பேரணி ஏன் துவக்க வேண்டும் என சரமாரியாக கால் செய்து கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு தளவாய் சுந்தரம் RSS என்பது ஒரு சமூக அமைப்பு, அதனுடைய தொடக்க விழாவில் கலந்து கொண்டதில் எவ்வித தவறும் இல்லை என வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த எடப்பாடி பழனிசாமி அஇஅதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பதவிகளிலுமிருந்து தளவாய் சுந்தரம் அவர்களை நீக்கியுள்ளார். இது தொடர்பாக தளவாய் சுந்தரம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கினாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை என பதிலளித்ததாக கூறப்படுகிறது. ஒருபுறம் டெல்லியில் முகாமிட்டுள்ள தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்தித்து தற்போதுள்ள தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசி அஇஅதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகளை பார்த்து வருகிறார். இருந்தபோதிலும் பாஜக தலைவர்களின் கால்ஷீட் இன்னும் கிடைக்காததால் அவர் டெல்லியிலேயே தங்கியுள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தளவாய் சுந்தரம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது அஇஅதிமுகவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தளவாய் சுந்தரம் அவர்கள் பாஜகவில் சேரலாம் எனவும் அல்லது OPS அணியில் சேரலாம் எனவும் மாறி மாறி விஷயங்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே தளவாய் சுந்தரம் அவர்கள் விரைவில் OPSஐ சந்தித்து பேச இருப்பதாகவும் OPS அணியிலே அவர் இணைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலியை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.